நல்ல தண்ணீர் வசதி இருக்கக்கூடிய ஏரியாவில் ரெண்டு ஏக்கர் அறுபது சென்ட் ஒரு தென்னங்கன்று தோப்பு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. ஹில் வியூவோட விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி டீட்டெயிலாக பார்க்கணுன்னா வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். AV Real Estate ங்கிற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க. உங்கள்கிட்ட இருக்கிற ப்ராப்பர்ட்டி ஏதாவது சேல் பண்ணணும்னு நினச்சாலும் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏக்கர் அறுபது சென்ட்டுங்க. ஃபுல்லாகவே தென்னங்கன்று போட்டிருக்காங்க. தென்னங்கன்று போட்டு ஆறு மாதம் ஆச்சுங்க. மண்ணோட டைப்பும் பார்த்தீங்கன்னா நல்ல அருமையான செம்மண் பூமிங்க. ஃபுல்லாகவே குவாலிட்டியான நல்ல மெட்டீரியலில் ட்ரிப் இரிகேஷன் போட்டிருக்காங்க. இந்த மொத்த ரெண்டு ஏக்கர் அறுபது சென்ட்டுமே பார்த்தீங்கன்னா ஃபென்சிங் போட்டிருக்காங்க. ஃபுல்லாக கேட் வச்சு ஜலமூலையில் வாஸ்துப்படி தடம் வச்சுருக்காங்க. இந்த லேண்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ரெண்டு போர் இருக்குங்க. ரெண்டு போர்லேருந்து வர்ற தண்ணி தொட்டியில் ஸ்டோர் பண்ணுறாங்க. தொட்டினோட கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா ஒரு லட்சம் லிட்டர் இருக்குங்க. தொட்டியில் ஸ்டோர் ஆகிற தண்ணி பார்த்தீங்கன்னா ட்ரிப் இரிகேஷன் மூலமாக ஃபுல்லாக லேண்ட் ஃபுல்லாக பாயுதுங்க. தென்னங்கன்றுக்கு தண்ணி பாயிருக்கு ஃபுல்லாகவே சோலார் சிஸ்டம் போட்டிருக்காங்க. சோலார்லேருந்து ஃபுல்லாக ட்ரிப் இரிகேஷன் மூலமாக தென்னங்கன்றுகளுக்கு தண்ணி பாஞ்சுக்குங்க. தென்னங்கன்று வச்சு பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு மாதம் ஆகுதுங்க. லேண்டோட ஏரியா ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனால சோலாரே இதுக்கு போதுமானதாக இருக்குங்க. தண்ணி வந்து நல்ல முறையில் பாஞ்சிட்ருக்குங்க. சோலாரோட கெப்பாசிட்டி த்ரீ ஹெச்பிங்க. த்ரீ ஹெச்பிலே ஃபுல்லாக இந்த லேண்ட் ஃபுல்லாக தண்ணி பாஞ்சிட்ருக்குங்க. லேண்ட் வந்து மேடு குழியெல்லாம் இல்லாமல் ஒரே சமமான பூமியாக இருக்குங்க. மண் டைப் பார்த்தீங்கன்னா நல்லா அருமையான செம்மண் பூமிங்க. தென்னங்கன் வெரைட்டி நாட்டு வெரைட்டி வச்சுருக்காங்க. நாட்டு வெரைட்டிக்கு பார்த்தீங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப அதிகமாக இருக்குங்க. கரெக்டாக அஞ்சு வருஷத்தில் ஃபுல் காய்ப்பு ஹண்ட்ரட் பர்சன்ட் எல்லா மரமுமே காய்ப்புக்கு வந்துருங்க. ஆல்ரெடி ஆறு மாதம் ஆயிடுச்சுங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு எம்டி லேண்டோட ப்ரைஸ் தான் சொல்கிறாங்க. இந்த ஏரியாவில் எம்டி லேண்ட் எவ்வளோ ப்ரைஸ் போயிட்டுருக்கோ அந்த ப்ரைஸ் தான் கேட்குறாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிக்கிற ஏரியாவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்ல செழிப்பான ஏரியாங்க. தண்ணீர் வளம் அதிகமாக இருக்கக்கூடிய ஏரியாவில் அமைஞ்சிருக்குதுங்க. தோட்டத்துக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா நிறைய ஃபார்ம் ஹவுஸு, ஃபார்ம் லேண்ட் எல்லாமே இருக்குதுங்க. பக்கத்தில் சுற்றியுமே ஒரு நாலஞ்சு ஃபார்ம் ஹவுஸ் இருக்குதுங்க. நடந்து போகிற தூரத்துலேயே இருக்குதுங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பக்கத்தில் இருக்கிற ஒரு ஃபார்ம் ஹவுஸுங்க. இதுக்கு ஆப்போசிட் சைட்லேயும் ஒரு ஃபார்ம் ஹவுஸ் இருக்குது. மொத்தம் நாலஞ்சு ஃபார்ம் ஹவுஸ் சுற்றிலுமே இருக்குதுங்க. நல்ல ஒரு பாதுகாப்பான இடத்துல அமைஞ்சிருக்குதுங்க. நம்ம பூமியும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ஃபென்சிங் பண்ணி வச்சிருக்கனால நல்ல ஒரு பாதுகாப்பான அமைப்போடு இருக்குதுங்க. ஃபுல்லாகவே நல்ல குவாலிட்டியான மெட்டீரியலில் சொட்டு நீர் பாசன அமைப்பு போட்டிருக்காங்க. தென்னை கண்ணாக இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா உரமெல்லாம் இப்போ இருந்தே கொடுக்கறக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஃபென்சிங் வந்து நம்ம பூமி ஃபுல்லாக வந்துருங்க. ஆப்போசிட் சைடில் ஒரு ஃபார்ம் ஹவுஸ் இருக்குது பாருங்கள். நம்ம பூமியை ஒட்டியே பார்த்தீங்கன்னா ஒரு மாந்தோப்பு ஒன்று இருக்குங்க. இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. இதே மாதிரி சரௌண்டிங் எல்லாமே நல்ல முறையில் விவசாயம் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஏரியாங்க. பக்கத்துலேயே ஒரு சின்ன மலை ஒன்று இருக்குங்க. இது வந்து வெஸ்டர்ன் காட்ஸ் மாதிரி கண்டினியூஸாக இருக்காதுங்க. இந்த ஏரியாவில் இருக்கிற ஒரு சின்ன குன்றுங்க. அதனால் வனவிலங்குகள்லாம் அதிகமாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்க வேண்டாங்க. அந்த மாதிரிலாம் எந்த பிரச்சனையும் கிடையாதுங்க. பக்கத்தில் எந்த அளவுக்கு மாங்காய் வந்து விளைச்சல் இருக்குன்னு பாருங்கள். ஒரு நல்ல ஹில் வியூ இருக்கக்கூடிய ஒரு அமைதியான லொக்கேஷனுங்க. ஒரு சிலர் வந்து ஹில் வியூவில் நம்மளுக்கு தோட்டம் வேணும்னு கேட்பீங்க, அவங்களுக்கு வந்து இது செட் ஆகுங்க. நல்ல காய்ப்பில் இருக்கக்கூடிய மாமரங்கள் பாருங்கள். அதை ஒட்டியே நம்ம பூமி வந்துருங்க. இந்த பூமி நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக வாங்கலாங்க. ஒரு அமைதியான பிளேஸில் ஒரு ஃபார்ம் ஹவுஸ் போட்டு நீங்கள் அங்கே வந்து தங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுக்கு இந்த பூமி செட் ஆகுங்க. சின்ன லெவலில் விவசாயம் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அதுக்கும் செட் ஆகுங்க. சிட்டிக்கு அவுட்டரில் ஒரு அமைதியான இடத்துல உங்களுக்கு ஒரு இடம் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இது வந்து உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் சூட் ஆகுங்க. எல்லா வகையான வசதிகளுமே செஞ்சு வச்சுருக்காங்க. ஃபென்சிங் உட்பட எல்லாமே செஞ்சு வச்சுருக்கனால இந்த பூமி வந்து ஒரு நல்ல பூமியாக நீங்கள் செலக்ட் பண்ணலாங்க. நீங்கள் உங்கள் ரிட்டையர்மெண்ட் லைஃப்பை ஒரு அமைதியான இடத்துல இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுக்கு வந்து இந்த இடம் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் செட் ஆகக்கூடிய இடங்க. இல்லை நீங்கள் சிட்டியில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கீங்க, உங்களுக்கு வந்து ஒரு ஹில் வியூவில் ஒரு அமைதியான இடத்துல ஒரு லொக்கேஷனில் உங்களுக்கு ஒரு பூமி வேணும், அதுவும் குறைந்த விலையில் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு வீக்கெண்டுக்கு நீங்கள் வந்து விசிட் பண்ணி பார்க்க முடியும் அப்படின்னு ஏதாவது உங்களுக்கு ஆப்ஷன் இருந்ததுன்னா கண்டிப்பாக இதை செலக்ட் பண்ணலாங்க. உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா சின்ன லெவல்லையோ அல்லது பெரிய லெவல்லையோ ஃபார்ம் ஹவுஸ் தேவைப்பட்டதுன்னா நீங்கள் கட்டிக்கலாங்க. நல்லா பாதுகாப்பான ஒரு இடமா இருக்குதுங்க. சுற்றிலும் நிறைய ஃபார்ம் ஹவுஸ் கூட பக்கத்துலேயே இருக்குதுங்க. இது வந்து இந்த பூமிக்குள்ளே வர்ற நாட்டு இலந்த மரங்க. ஹைப்ரிட் கிடையாதுங்க, நாட்டு இலந்த மரம். அது போக பனை மரங்கள் நிறையா இருக்குதுங்க இந்த பூமிக்குள்ளே. அது போக பல செடி, இந்த மாதிரி நிறைய செடி வகைகள், பூச்செடி எல்லாமே வச்சுருக்காங்க. இந்த டூ வீலர் போயிட்டுருக்கிறத மெட்டல் ரோடுங்க. மெட்டல் ரோடு ஃபேஸ்லேயே இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. ரோடு ஃபேஸ் லென்த்தே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முந்நூறு அடி வருங்க. மெட்டல் ரோடு வந்து சீக்கிரம் வந்து தார் ரோடாக மாறிடுங்க. இந்த மலைக்கும் நம்ம பூமிக்கு இடையில தார் ரோடு போகுதுங்க. இதுதான் அந்த மெட்டல் ரோடுங்க. தார் ரோட்லேருந்து உள்ளே வர்ற மெட்டல் ரோடு தாங்க. அந்த ரோடும் பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடுமே மாமரங்களோடு இருக்குங்க, மாந்தோப்புங்க. வர்ற வழியே பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பரான ஒரு லொக்கேஷனாக இருக்குதுங்க. இப்போ வந்து மெட்டல் ரோடாக இருக்கிற இந்த இந்த ரோடுங்க தார் ரோடாக சீக்கிரமாக ஆயிருங்க. அதுக்கான ப்ரொப்போசல் போயிட்டுருக்குதுங்க.
எந்த அளவுக்கு செழிப்பான ஏரியாவாக இருக்குன்னு பாருங்கள். மாமரங்களாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள், நல்லா காய்ச்சிருக்கு. நீங்கள் இந்த ப்ராப்பர்ட்டிக்கு நேரில் விசிட் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இது பிடிக்குங்க. அந்தளவுக்கு ஒரு நல்ல சூழ்நிலையில் இருக்குதுங்க. எல்லாமே ப்ளஸ்ஸாக இருக்குதுங்க, எதுவுமே மைனஸ் கிடையாதுங்க இந்த பூமியை பொறுத்த வரைக்கும். அதனால் நீங்கள் கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்கள். இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டத்தில் இருக்குங்க. உடுமலைப்பேட்டை பழனிக்கு இடையில கொழுமங்கிற ஏரியாவில் அமைஞ்சிருக்குதுங்க. தார் ரோட்லேருந்து ஒரு நானூறு மீட்டர் உள்ளே வந்தோம்னா இந்த பூமியை ரீச் ஆயிடலாங்க. தார் ரோட்லேருந்து இந்த நானூறு மீட்டர் வந்து மெட்டல் ரோடுங்க. மெட்டல் ரோடும் கூடிய சீக்கிரமாக தார் ரோடாக மாறிடுங்க. இந்த பூமிக்கு ஓனர் கோட் பண்ணுற ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் முப்பத்தி மூணு லட்சம் கேட்குறாங்க. மொத்தம் வந்து ரெண்டு ஏக்கர் அறுபது சென்ட் வருங்க. இந்த பூமியை நேரில் விசிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்குங்க. நேரில் பார்க்கணும்னு நினச்சிங்களா ஸ்க்ரீனில் தெரியிற என்னோட நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு விசிட் பண்ணுங்கள். இதே மாதிரி தொடர்ந்து விற்பனைக்கு வந்திருக்கிற நல்ல நல்ல ப்ராப்பர்ட்டிகளை பற்றி நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா A V Real Estate நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ப்ராப்பர்ட்டி நீங்கள் சேல் பண்ணணும்னு நினச்சாலும் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம்.